அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளையும் பரிசுத்தாவினை வெளிப்படுத்துகிற காரியமாக 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனம் வாசிக்கிறேன். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆமேன். இதில் பார்த்தீங்கன்னா நாம் ஸ்தோத்திரம் சொல்லுவோம். தேவனுடைய அற்புதமான அதிசயமான காரியங்கள் நம்மளோட வேண்டுதலுக்கும் விண்ணப்பங்களுக்கும் செவிசாய்த்து அதை நடைபெறும்போது நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம், சோத்திராண்டவரே சோத்திராண்டவரே. நல்ல விஷயந்தான். ஆனால் இங்கே கொடுக்கப்படுற வார்த்தையின் காலம் ஆவிக்குரிய காரியமாக பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் நாம் நெருக்கப்பட்டாலும் அந்த வேலைக்காகவும் நாம் சோத்திரம் செலுத்தணும். இந்த பூமியில் மட்டும்தான் தீமை எல்லாம், ஆனால் பரலோகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நன்மை மட்டும்தான். நமக்கு வருகிறது எல்லாமே நன்மையான காரியம் மாத்திரம்தான். நன்மையான காரியம் நம்ம இடத்தில் வருவதற்கு சில பூமிக்குண்டாக காணும்போது அது தீமையாக தெரியும். நம்ம ஒரு நெருக்கப்பட்டத்தில் ஒரு நெருக்கத்தில் இருப்போம். அந்த நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நாம் அந்த நேரத்தில் சோத்திரம் சொல்ல முடியுமா? ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தேவனே இந்த கஷ்டத்துக்கு வேண்டிய உனக்கு நன்றி சொல்கிறேன் அப்படி நம்மளால் சொல்ல முடியுமா? அந்த கட்டம்தாங்க கிருபையின் பிரமாணம் என்பது. அதுதான். நாம் அந்த கட்டத்துக்குள்ளே வரும்போது தான், ஏனென்றால் அந்த விசுவாசத்தில் நாம் எப்படி என்றால், என் தேவன் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. இந்த காரியத்திலும் என் தேவன் எனக்கு நன்மைக்கு வேண்டி இந்த காரியத்தை அனுமதித்திருக்கிறார் என்று நாம் அந்த விசுவாசத்துக்குள்ளே வரும்போது தான் நாம் புடமிடுகிறோம் என்பது, அதிலிருந்து நாம் அவரை அறிகின்ற அறிவு மாத்திரமல்ல, இன்னுமாக நம்முடைய ஆவிக்குள்ளாக பலப்படுவதற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாட்களிலும் தேவன் நம்மை பலப்படுத்தும்படியாகவே, ஒவ்வொரு காரியத்தை நம்மை பலப்படுத்தும்படியாகவே இந்த காரியமும் உண்டாயிருக்கும். அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் என் தேவன் நன்மைக்கு தான் செய்வார் என்ற ஒரு விசுவாசத்தோடு அதை இந்த வார்த்தை எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.